எதுக்குமே பயன்படாத இடத்துல எடுத்துன்னு போயிட்டு 40 லட்சம் 50 லட்சத்தை அதை ரீட்டைல் கொடுக்குறேன், ரோடை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு
அதை தான் சொல்கிறேன். எங்களுக்கு கொடுக்கலன்றதை விட எங்கள் கவுன்சிலுக்கு பணம் ஒதுக்கலை.
ஓதில்லை.
எங்கள் கவுன்சிலுக்கு பணமே ஒதுக்கலை.
பரவலாக எல்லா ஏரியாவுக்கும் வளர்ச்சி அடையணும் இல்லையா?
ஆமாம்,
இல்லை, அப்படி பண்ணலைன்னா அவர் தான் சொல்கிறாருங்க, மற்ற வீடியோ மாதிரி மாற்றிடுவான், நான் சொல்கிறது கேளு, நான் தான் இங்கே எல்லாம் அப்படின்னு வீடியோங்களே மிரட்டுறாரு.
புக்கு வந்து இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு கேட்குறோம். அவர் அசிஸ்டண்ட்டு போய் கேட்டால் அசிஸ்டண்ட் என்கிட்ட இல்லைன்னா புக்கு எடுத்துன்னு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போய் தடுத்து வாங்க வேண்டியதுன்னா பிடிங்கிட்டு போனார் அப்படின்றாங்க. அப்போது அந்த புக்கில் என்னென்ன பண்ணுவாங்க ஏதுன்றது ஒரு நிர்வாகத்துக்கிட்ட இருக்கணுமா, புக்கு அவர்கிட்ட கையில் வச்சுன்னு இருக்கணுமான்னு கேட்டேன். இதுதான் நடந்தது வந்து. ஆனால் இவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டாலும் கொடுக்க முடியாது, உங்களால் முடிஞ்சதை பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்.
உங்களுடைய கோரிக்கை.
கோரிக்கை வந்து ஏடி பஞ்சாயத்து பிஓ ரெண்டு பேருமே இது வந்து என்னன்றது முழு ஆய்வு பண்ணி உடனடியாக புத்தகம் வந்து வரணுங்க. அந்த இந்த மாதிரி விஷயத்தில் இறங்கினவங்க நடவடிக்கை தேவை. அதே போல் இனிவரும் காலங்களில் கவுன்சில் லெட்ரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே கரெக்டாக வரணும். ஃபண்ட்ஸ் வந்து சரிசமமாக எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அது எல்லா பகுதியிலும் நடக்கணும். அது பெரும்பான்மை இல்லைன்றதுனால இவர் வந்து மாற்றி கொடுக்கணும்னு கேட்குறாங்க. சேர்மன் மாற்றி கொடுக்கணும். இனிமேல் இந்த மாதிரி அவர் புக் எடுத்துன்னு போயிடுவார், வராத அட்டண்டன்ஸை வந்த மாதிரி போட்டுக்குவாருன்னா அப்போ மற்றவங்க இந்த நிர்வாகம் எப்படி நான் நடக்கும்?
3 ஆண்டு காலமாக இவ்வளோ தொடர்ந்து நடக்கிறதுனால இவ்வளோ ஒட்டு மொத்தமாக இவர் இருந்தால் இன்னும் மக்களுக்கு நல்லது போய் நடக்காதுன்றீங்க.
ஆமாம், அதனால் வந்து மாற்றி கொடுக்கணும். மாற்றி கொடுக்கணுன்னா மறு இது வைக்கணும் தேர்வு.
அவர் தகுதி நீக்கமே செய்யணுன்றீங்க.
ஆமாம்.
நீ தான் அங்கே வர, நீ உட்காரக்கூடாது, நீ நீ அடுத்த வருஷம் ஒன்றும் தேர்வு அடுத்த வருஷம் நமக்கு அவ்வளோ ஆதங்கம், இந்த நிர்வாகம் சரியா இல்லையே, இவ்வளோ சீரழிஞ்சு நிற்கிது. நெமிலி யூனியன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும், ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். இந்த இதில் இவ்வளோ மோசமாக இருக்குன்ற மாதிரி. வேறு ஏதாவது சொல்கிறீங்க நம்ம எம்எல்ஏ கிட்ட தகவலை, வேறு ஏதாவது தகவலை அவர் சொல்ல வந்து வினோத் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு கவுன்சிலரு, அவர் சொல்ல வந்து அண்ணன் வந்துக்கிறாங்க, என்னன்னு சொல்லுங்கள்.
ஒரு வருஷத்துக்கு முன்னே நாங்கள் எடுத்தோம் முடிவு.
இந்த அண்ணன் சொன்னார் 10லேருந்து 20 லட்சம் கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு 10 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க இது வரையும்.
இவங்கெல்லாம் இவங்க ஒத்து வராதான் இது பண்ணிட்டோம். ஒரு வருஷத்துக்கு முன்னே நான் தான் பண்ணேன், இது மாதிரி சரியா இல்லை, சரி, இது மாதிரி பண்ணுறாருன்னு. இவங்கெல்லாம் அப்போ வராத அவரும் அவர் போயிட்டாங்க. கலெக்டர் ஆஃபீஸுக்கு போய் மனு கொடுத்துட்டு வந்தேன். எல்லாம் 10 கவுன்சிலரும் அவரும் அப்புறம் சேர்ந்து அப்புறம் போய் வாபஸ் வாங்கிட்டாங்க. நான் ஒண்டி தான் போகாத ஆள், மீதி பேர் மொத்த பேரும் போனவங்க தான். அது அப்பயே பிடிச்சிருந்தாங்கன்னா இவ்வளோ தொலை வந்துருக்கு போகிறதில்ல. அப்போ விட்டுட்டாங்க, இப்போ பேசுகிறாங்க.
ஆமாம்.